தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்ஜிஆரிடம் அடிவாங்கிய மாவட்ட செயலாளர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எம்ஜிஆரிடம் அடிவாங்கிய மாவட்ட செயலாளர் அது யார் தெரியுமா? ஆம், மதுரை மாவட்ட செயலாளர் பழக்கடை பாண்டி. மதுரை மாவட்ட செயலாளராக இருந்தவர் பழக்கடை பாண்டி. மதுரையில் செல்வி ஜெயலலிதா கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர் செல்வி ஜெயலலிதா. எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவர். செல்வி ஜெயலலிதா அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். மேடையில் செல்வி ஜெயலலிதா அமர்ந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது மாவட்ட செயலாளர் பழக்கடை பாண்டி. செல்வி ஜெயலலிதா உரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்டார். அப்பொழுது செல்வி ஜெயலலிதா தன்னுடைய இருக்கையில் அமர்ந்திருந்த அவர் எழுந்திருக்க முடியாமல் அவர் சிரமப்பட்டார். உடனடியாக மாவட்ட செயலாளர் பழக்கடை பாண்டி அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் இடுப்பை பிடித்து தூக்கிவிட்டார். செல்வி ஜெயலலிதா இதை கவனித்தார். எழுந்து சென்று அவர் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிவிட்டு சென்னை கிளம்பி சென்று விட்டார். பழக்கடை பாண்டி அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் இடுப்பை பிடித்து தூக்கிவிட்டது அனைவருடைய கவனத்திற்கும் சென்றது. மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் அதனை கவனித்தனர். அவர்கள் உடனடியாக எம்ஜிஆரிடம் போட்டு கொடுத்து விட்டனர். எம்ஜிஆர் உடனடியாக சீற்றமடைந்தார். பழக்கடை பாண்டி அவர்களுக்கு ஃபோன் போட்டு உடனடியாக சென்னை வரும்படி அழைத்தார். சென்னையில் உள்ள ராமாவரம் தோட்டத்தில் வைத்து பழக்கடை பாண்டியை அடித்து நொறுக்கிவிட்டார். கண்மண் தெரியாமல் அடித்து நொறுக்கிவிட்டார். பலத்த காயமடைந்தார் பழக்கடை பாண்டி. பின்பு மிகுந்த சோகத்துடன் அவர் மதுரை திரும்பினார். மதுரையில் அவருக்கு எதிரான கோஷ்டியினர் இதை வெளியில் பரப்பி மகிழ்ந்தனர். எம்ஜிஆரிடம் அடிவாங்கியவர் பழக்கடை பாண்டி, மாவட்ட செயலாளர். அந்த செய்தி இன்னும் மதுரை அதிமுக தொண்டர்களிடம் பரவியுள்ளது. இன்னும் சுவராசியமாக பேசிக்கொண்டுள்ளனர்.